கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை முதல்ல வதக்கி எடுத்துருவோம். வெண்டைக்காயை வதக்கியாச்சு. இப்போ இதை மாற்றி வச்சுருவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு இருபது போல் சின்ன வெங்காயமும் ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்லும் இதை வதக்கிடுவோம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய ஃபேமிலிக்கு இந்த மசாலா அளவு கரெக்டாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். காரக்குழம்பு பொறுத்த அளவுக்கு இதே அளவு நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா இதை அந்த தக்காளி வெங்காயத்து கூட நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளி வெங்காயம் கூட அந்த மசாலா ஒன்று சேர்கிற அளவுக்கு இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், அது கூடவே கொஞ்சம் கடுகு. வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்து வெங்காயமும் வெள்ளைப்பூண்டும் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு நாலஞ்சு பூண்டும் சேர்த்துருக்கேன். இது வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வெள்ளைப்பூண்டு நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வதக்கின வெண்டைக்காயை சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இப்போ அரைச்ச மசாலா சேர்த்துருவோம். மசாலாவும் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கிக்கோங்க. அப்போ நல்லா மசாலாவில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம வந்து புளி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கொஞ்சம் பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு. குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காயை அரைச்சி ஊற்றினாலும் சரி, இல்லை பாலாக எடுத்து ஊற்றினாலும் சரி. நம்ம தேங்காய் முத்துனதுனால நான் வந்து கொஞ்சம் பாலாக எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதித்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். சூப்பரான ஒரு வெண்டைக்காய் puli kulambu ரெடி. ஒரு ஏழு நிமிஷம் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு வேக வச்சோம். நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு காலையில் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு ஒன்று செய்வோம், அப்புறம் மதியம் லஞ்சுக்கு ஒன்று செய்வோம். அந்த மாதிரி வேலையெல்லாம் வேண்டாம். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி குழம்பெல்லாம் செஞ்சு அதில் பெரட்டி ஒரு முட்டையை மட்டும் வேக வச்சு அப்படியே அதில் வச்சு கொடுத்து விட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் vendaikkai puli kulambu இருக்குது பார்த்தீங்களா, அதை பிசைஞ்சு மதியம் சாப்பிட்றப்போ அப்படி இருக்கும், அமிர்தமாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும், ரொம்ப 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 நல்லாயிருக்கும். வீட்டில் பாப்பா தம்பியெல்லாம் ஸ்கூல் போகிறப்ப, இவங்க காலேஜ் போகிறப்பெல்லாம் நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அடுத்த நாள் பழைய குழம்பு மீதி இருந்தாலுமே அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு புது நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த சோறில் நம்ம புதுசாக சோறு வச்சு அதில் கலந்து ஆற வச்சு பாக்ஸில் போட்டு கொடுத்து விடுங்க. கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். மதியம் சாப்பிட்றப்ப அதை விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் ஹாட் பாக்ஸில் சாப்பாடெலாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் குழம்பு ஊற்றி நம்ம பிசைஞ்சு லஞ்ச் பாக்ஸுக்கு போட்டுக்கலாம். காலையில் ஒரே நேரம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் ஆஃபீஸ்லாம் கிளம்புறீங்க அப்படின்னா ஒரு நேரம் செஞ்சுட்டு எல்லா பசங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்து விட்டுட்டு நீங்களும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாப்பிட்றத விட நம்ம பாக்ஸில் போட்டு மதியமாக சாப்பிட்றப்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் கூட தேவைப்படாது. இதில் இருக்க வெண்டைக்காய் அப்புறமா முட்டை வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபீஸ் போகாதவங்க வீட்டில் லஞ்சுக்கு செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது பொரியல் வே எதுவுமே தேவையில்லை. அப்பளமும் ஒரு முட்டை மட்டும் பொரிச்சுக்கிட்டிங்கனாலே போதும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட். கொஞ்சம் என்னென்னா நீங்கள் டிஃபன் பாக்ஸ்க்கு போடுறப்போ கொஞ்சம் குழம்பு வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கணும். அப்போ தான் மதியம் சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து போடக்கூடாது, சரியா? நான் எங்கள் அண்ணன் பையன் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தானா, அவனுக்கு ஒரு நாள் இப்படி கொடுத்து விட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவனுக்கே இல்லாமல் எடுத்து சாப்பிட்டாங்க, எனக்கே இல்லை, ஏன் எனக்கு கொஞ்சம் வைங்கடான்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் என்னென்னா வீட்டில் பிள்ளைங்க வந்து பக்ரீத்துக்கு வந்துட்டு பத்து நாள் இங்கே இருந்துட்டு போனாங்களா, பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாள் வரைக்கும் வீடு வந்து அவ்வளோ அருமையாக கலகலன்னு இருந்துச்சு. இப்போ வீடே வெறிச்சோடி கிடக்குது, கொஞ்சம் டல்லாக வீடு வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு விளையாடிட்டு அப்படிலாம் இருந்தப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வருஷமாக நாங்கள் மட்டுமே இருந்து பழகிட்டோம். இப்போ பிள்ளைங்களாம் வந்து நல்லா ரொம்ப ஜாலியாக போச்சு. யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாலே வீடு வந்து ரொம்ப கலகலன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவங்களும் வந்து ரொம்ப கலகலன்னு இருந்துச்சு. இப்போ ஊருக்கெல்லாம் போயிட்டாங்க, கொஞ்சம் வீடு வந்து முன்ன மாதிரி சைலண்ட்டாக ஆயிடுச்சு, அமைதியாக இருக்கும் பார்த்தீங்களா வீடு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து லஞ்சுக்கு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்லேட் போட்டுட்டு ஒரு அப்பளம் மட்டும்தான் பொரிச்சுக்க போகிறேன், வேறு எதுவும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம வீட்டில் வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறோம் அப்படின்ற டென்ஷனும் இல்லை, மதியம் லஞ்சுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற டென்ஷனும் இல்லை. லஞ்ச் பாக்ஸ் வந்து இப்படியும் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு குழம்பும் யூஸாக இருக்கும் மதியத்துக்கு. நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி பெரட்டி கொடுத்து ஒரு முட்டையை வேக வச்சு கொடுத்தாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.